ஐந்து நிமிடங்களுக்கு மட்டும் அரை கோடிக்கு மேல் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்கும் ஒரு நடிகை. யார் அந்த நடிகை தெரியுமா? கெத்ரின் திரேசா. ஐந்து நிமிடம் என்றால் என்ன தெரியுமா? ஆம், ஒரு திரைப்படத்தில் ஒரு குத்து டான்ஸுக்கு ஐந்து நிமிடம் வரும் அந்த குத்து டான்ஸுக்கு கவர்ச்சியாக நடனமாட வேண்டும். அதற்கு சம்பளமாக அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டிருக்கின்றார் கெத்ரின் தெரேசா. அந்த படக்குழுவினர்களும் அந்த பணத்தொகையை கொடுத்திருக்கின்றார்கள். கத்ரின் திரேசா அவர்கள் கதாநாயகியாக நடிக்கும் திரைப்படத்துக்கு கூட இந்த தொகையில் அவர் பணம் பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த திரைப்படத்தில் இவர் இவ்வாறு பணம் பெறுகின்றார் என்றால் அந்த திரைப்படம் யாருடைய திரைப்படம் தெரியுமா? இதோ உங்களுக்காக. அது ஒரு telungu திரைப்படம். telungu திரைப்படத்தில் தயாரிப்பாளர் பெல்லம் கொண்டா சுரேஷ் அவருடைய மகன் சீனிவாஸ் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் புதிய திரைப்படத்தில் ஒரு ஐந்து நிமிட காட்சிக்கு குத்து நடனமாட வருகின்றார் கத்ரின் திரேசா. அதற்கு அறுபத்தைந்து லட்சம் பணத்தொகையும் பெற்றுக் கொள்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த திரைப்படத்தின் கதாநாயகி யார் தெரியுமா? கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கியிருக்கின்றார். ஐந்து நிமிடத்துக்கே அறுபத்தஞ்சு லட்சம் கொடுப்பவர்கள் ஒரு கோடி கொடுப்பதில் எந்தவித சந்தேகமும் இருக்காது. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.